ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். இஸ்ராஃபீல் என்று அல்லாஹ் ஒரு மலக்கை படைத்து வைத்திருக்கிறான். அவர் யார் தெரியுமா? அவர் கையில பெரியோரு கொம்பை வைத்துக் கொண்டிருக்கிறார். பெரியோரு கொம்பு. அந்த கொம்பில் அவர் ஊதுவார். ஊதினா என்ன நடக்கும்? அதுக்கு தான் சொல்றேன் என்ன சூர். சூருங்கிற என்னது? அதுக்குத்தான் அவர் ஊதினால் வானம் வெடிக்கும். இதஸ்ஸமாஉன் ஃபத்தரத். அவர் ஊதினால் இதஸ்ஸமாஉன் ஷக்கத், வானம் வெடிக்கும். அவர் ஊதினால் வைதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் காய்ந்த இலைகளைப் போல கீழே விழுந்துரும். வைதல் ஜிபாலு சுயிரத், அவர் ஊதினால் மலைகள் எல்லாம் சாயம் போட்ட பஞ்சுகளை போல பறக்க ஆரம்பிக்கும். அவர் ஊதினால் தண்ணீராக இருக்கிறே கடல், கடல் இப்ப எப்படி இருக்குது? தண்ணியாக இருக்குது. வைதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத், நெருப்பாக பத்த ஆரம்பிக்கும். முழு உலகத்தில் அல்லாஹ்வை தவிர எல்லாரும் மௌத்தாகி விடுவார்கள்.